எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று 31/10/2025 சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு மாலை 4:45 முதல் 5:45 நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி தசமி திதி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மாலை 3:05 வரை, பின்பு சதய நட்சத்திரம். யோகம் விருத்தி நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம் மாலை 4:54 வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரம் மதியம் 3:05 வரை, பின்பு கடகராசி பூச நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. ஸோ நம்ம இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக உணவுப் பொருளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து சில நேயர்கள் வந்து கேட்டிருக்காங்க, பொதுவாக அமாவாசை அன்னைக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு அவங்க அவங்க வழக்கங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? பொதுவாக வந்து சூடம் ஊதுபத்தியெல்லாம் காட்டக்கூடாது ப்ரொசீஜர் படி உண்மையிலுமே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சில கேஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வம்சாவளியை வச்சுருப்பாங்க. சூடம் காட்டுறது, ஊதுபத்தி காட்டுறது, அதெல்லாம் செய்யலாம், தவறு கிடையாது, ஓகேங்களா? அதே மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச உணவு எதுவோ அதை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அவங்களுக்கு வந்து ஸ்வீட் பிடிச்சாலும் ஸ்வீட் வைக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக ஸ்வீட்டில் எது பிடிக்கும், சில பேர் போலி சாப்பிடுவாங்க, சில பேர் லட்டு, சில பேர் மைசூர் பாக், அதை கொண்டு வந்து வச்சு சமைச்சு அதை வாங்கிட்டு வந்து கூட வைக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து டீ சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு காஃபி, அது மாதிரி எது பிடிக்குதோ அதை வைக்கலாம். சில பேர் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க அப்படின்னா நான்வெஜ் வைக்கலாம். சில பேர் வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம்னா அதை கூட வந்து வாங்கி வைப்பாங்க சில இடங்கள்ல. ஓகேங்களா? அது தவறு வந்து கிடையாது. ஓகேங்களா? ப்ளஸ் இதோட முக்கியமானது என்னன்னா கருப்பு கலர் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நீங்கள் வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கருப்பு கலர் கூல்ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனியில் இருக்குது, போண்டா இருக்குது, கோகோ கோலா, பெப்சி. ஸோ அதில் எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சிடணும். ஓகேங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா படையெல்லாம் போட்டு சாமி நீங்கள் கும்பிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படையலை வந்து பொதுவாக வந்து சாப்பிடக்கூடாது. சில ஃபேமிலியில் சில கேஸ்டில் வந்து அதே சாப்பிடுவாங்க, அது தவறு கிடையாது. அவங்க வழக்கங்களை வந்து நம்ம எதுவும் மாற்ற வேண்டாம். அப்படி வந்து சில பேர் காக்காய்க்கு வைப்பாங்க, சில பேர் வந்து மரத்துக்கு கீழே வைக்கிறதுனா வழக்கங்கள் உண்டு. ஸோ அது உங்களோட சாய்ஸ் எப்படி இருக்கோ அந்த உங்களோட வழக்கங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அந்த டம்ளரில் வந்து அந்த கருப்பு நிற கூல்ட்ரிங்க்ஸ் வச்சிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் படையல் முடித்து சாமி கும்பிட்ட பிறகு அதை வந்து யார் காலையும் படாத மாதிரி ஊற்றணும். மரத்துக்கு அடியில் கீழே அப்படியே நீங்கள் வந்து ஊற்றிடுங்க. இது வந்து தொடர்ந்து செய்யும் போது பாருங்க, உங்களோட வம்சத்தில் வந்து அடுத்தடுத்த சுக நிகழ்வுகள் வந்து ஏற்படும். அதாவது உங்க மகிழ்ச்சி, ஆரோக்கியம், சந்தோஷம் வரும். ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பாக உங்க ஃபேமிலிக்கு கிடைச்சிரும். இந்த கருப்பு கலர் கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கிறனால ஒரு 5 தடவை நீங்க தொடர்ந்து செய்யணும். லைஃப் லாங்கு தொடர்ந்து செய்யுங்க. ஆனால் 5வது தடவையில உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள், வீட்டில் சுப நிகழ்ச்சி வந்து கண்டிப்பா நடக்கும். திருமணமே ஆகாம இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த திருமணத்தை வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ உடம்பு சரியாம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, கண் திருஷ்டி கோளாறு அப்படின்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் என்னைக்கெல்லாம் சரி பண்ணலாம்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாளில் வந்து நீங்கள் வந்து 9 முறை வலது பக்கம் மட்டும்தான் சுற்றணும். ஓகேங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சுற்றுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. ஒன்லி கிளாக் வைஸில் மட்டும்தான் செய்யணும். 9 தடவை மட்டும் நீங்கள் சுற்றிங்க, அப்படியே உடம்போடு அப்படியே தேய்ச்சிட்டு அது என்ன நீங்கள் பொருளை வச்சு சுற்றுறீங்களோ அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுறது. அது வந்து பார்த்தீங்கன்னா முச்சந்தியில் போய் யார் காலும் படாமல் ஓரத்தில் வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? இன்றைய புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எழுதும் போது உங்களோட தேவைகள் என்னங்கிறத மனசில் நினச்சிட்டு எழுதணும். வேலை கிடைக்கணும், ப்ரொமோஷன் வரணும், அரசு வேலை கிடைக்கிறதுனா கூட நீங்கள் நினச்சிக்கிட்டு தினைக்கு எழுதலாம். ஓகேங்களா? திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும், வெளிநாடு போகணும், என்ன நினைக்கிறீங்களோ அதை எழுதிட்டு வாங்க. எழுத விடாது செஞ்சுட்டீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 79. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41.
இந்த நம்பரை மனதார நீங்க நினைச்சிட்டு எழுதிட்டு வாங்க. அடியேனும் இறைவனிடம் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த நாள் இன்ன நாள் அமைய வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.